உடனுடன் ஐவரானோம் குன்று சூழ்வான் மகனோடும் என்றெல்லாம் கம்பராமா கம்பநாட்டான் பாடி மகிழ்ந்த எம்பெருமான் ராமச்சந்திர ஜோதி நீ கற்பூர ஜோதியே, ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம். ஆம், ஜோதி என்பது கற்பூர.
மானிடர்களுக்கு வழிகாட்டும் நிகரற்ற நூல் ராமாயணம் என்றால் மானிடராக பிறந்தவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று வாழ்ந்த தேவதன் சீரெல்லாம் கேட்பாரோ என்றும் சொல்கின்றனர். ஆகவே கண்ணடைந்த பயனாக
பெருமக்களெல்லாம் கொட்டி அடித்து அங்கே இந்த தேன் மேனியிலே, தன்னுடைய மேனியிலே, இந்த ஊன உடம்பிலே ஒரு துளி நீருக்காக ஏங்கி நிற்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிவாச்சாரிய பெருமக்கள் புனித நீரை இதோ வெளிப்புறத்திலே நின்று கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கு தெளித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆம், அப்படிப்பட்ட புனித நீர் இந்த குடங்களில் தான் நிரப்பப்பட்டு எம்பெருமான் கடந்த நான்கு நாட்களாக உறைந்திருந்தார். எங்களை அப்படி இந்த ஜென்மம் எடுத்ததனுடைய புண்ணியம் நாம் இங்கே இந்த குடமுழுக்கை பார்ப்பது, கலந்து கொள்வது, அதிலே பணி செய்வது. அப்படிப்பட்ட பேர் பெற்ற நாம் இந்த குடமுழுக்கிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுகின்ற இந்த குடமுழுக்கு வைபவம், அதுவும் புதிதாக திருக்கோயில் கட்டி வைத்து, கல்லினாலே கட்டி வைத்து, கோபுரம் அமைத்து எம்பெருமானுக்கு குடமுழுக்கு நடந்தேற உள்ளது. ஆம், இதோ அந்த காட்சிதான். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய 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 ஜெய ராமா, தேவாதி தேவர்கள் புடைசூழ இதோ எம்பெருமான் திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடக்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அழகு, கோடி மலர்கள் கொட்டிய அழகு. ஆம், அந்த மலர்கள் சூழ அந்த திருமேனியினுடைய அம்சமாக விளங்குகின்ற அந்த தலைமீது அமர்ந்த திருவடி, பாவமெல்லாம் போய் ஆனந்தமாக இருக்கின்ற திருவடி. ஆம், இதுதான் ராமச்சந்திர மூர்த்தியினுடைய திருவடி. எம்பெருமான் ராமச்சந்திர மூர்த்தியினுடைய குடமுழுக்கு வைபவத்திற்கு வருகை தீபாராதனை செய்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி தனிப்பெண்களும் இங்கே வருகை தந்து சிறப்புக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் பக்த பெருமக்கள், எங்கு நோக்கிலும் பக்தர்களுடைய கடலா பக்தர்களுடைய மனதிலெல்லாம் ஆனந்தம் ஆனந்தம். எம்பெருமான் கற்பூரம் நெருப்பிலே, அக்னியிலே, ஜோதியிலே இரண்டர கலந்து விடுகின்றதோ, கலந்த பின்பு கற்பூரம் தானே அவன் துக்கங்களை எல்லாம் தாங்கினான். இரேழு பதினான்கு ஆண்டுகள் கானகம் புகுந்து படும் துயரம் பட்டது நம்மை மகிழ வைப்பது மாறுவது பரம்பொருளோடு இரண்டர கலத்தல் என்பதுதான் கற்பூர தீபாராதனையினுடைய தத்துவம். அந்த காட்சியை தான் இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வர வேண்டும். ஆம், இந்த பிறவியின் நோக்கம் ஆண்டவனை அடைவதுதானே, ஜோதியில் இரண்டர கலத்தல் தானே.
சரணாகதி அடைய வேண்டியது மட்டும்தான். சரணாகதி அடைவது யாராக இருந்தாலும், எந்த நிலையில் இருப்பவராக இருந்தாலும்.
திருவெல்லாம் இழப்பையினும் துறப்பின் ஆரம்பம் என்று கம்பநாட்டான் பாடுகின்றான். மன்னவன் பணியன்றாயில் நும்பணி மறுப்பனோ?
ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம். வைகுண்டபுரம் அருள்மிகு ஸ்ரீராமர் திருக்கோயிலில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நல்ல வேளையிலே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஆசி வழங்குவதற்காக வருகை தந்திருக்கும் வெள்ளிமலை ஆசிரமம் பூஜ்ய பூஜனீய சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்கள் உட்பட்ட துறவியர் அனைவரின் பாதம் பணிந்து மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை காண வந்திருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய அன்பின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ராம் என்ற மந்திரம், ராம் ராம் என்ற மந்திரம் சாதாரணமானதல்ல. ஸ்ரீ ராம ராம ராமேதி, ஸ்ரீராம ராம ராமேதி மனோராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே ஸ்ரீராம நாம வரானன ஓம் நம இதி என்றால் ராம் என்ற மந்திரத்தை நாம் ஜபித்தாலே விஷ்ணுவினுடைய ஆயிரம் நாமாக்களை சொல்லக்கூடிய பலன் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். அத்தனை வல்லமை மிகுந்தது ராம நாமம். ராமநாமத்தை சதா காலமும் ஜபித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு எல்லா நலமும் வளமும் நிறைவாக வாழ்வில் நிலைத்திருக்கும் என்பது நிச்சயமான உண்மை. அத்தகைய ராமருக்கே நம்முடைய ஊரிலே ஆலயம் அமைக்கக்கூடிய ஒரு மகா பெரிய பேறு உங்கள் எல்லோருக்கும் வாய்த்திருக்கிறது என்றால் அது நீங்கள் செய்திருக்கக்கூடிய பல பிறவிகளாக நீங்கள் செய்திருக்கக்கூடிய மிக பெரும் பேறு என்று சொல்வதை விட வேறு எதைத்தான் நாம் சொல்ல முடியும். அத்தகைய பெரும் பேறு பெற்ற உங்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுவும் கல்லால் நிர்மாணம் செய்திருக்கக்கூடிய இந்த பேராலயம் இந்த ஊரிலே ஐக்கியத்தையும் வளமையையும் மென்மேலும் தர தரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த ஊர் பொதுமக்கள் யாவரும் இந்த ஆலயத்தின் மூலம் பல நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து வரு வருகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். இன்னமும் அந்த அறப்பணிகள் தொடரட்டும் என்று வாழ்த்துவதோடு உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஸ்ரீராமன் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தந்து நீங்கள் எல்லோரும் பதினாறு செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதோடு இந்த உலகம் உய்வுறும்படியாக தொடர்ந்து உங்கள் அறப்பணிகளை செய்ய எல்லாம் வல்ல ராமன் உங்களுக்கு வல்லமை அடை அளிக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து உங்களை வாழ்த்தி உங்கள் நன் மனசிற்கு என்னை இந்த திருவிழாவிற்கு அழைத்தமைக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். வணக்கம்.
வழங்க காத்திருக்கின்றனர்.